தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். விடுதலை சிறுத்தை கட்சிக்கு நான்கு தொகுதிகள் ஒதுக்கீடு என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். கடந்த ஏழு ஆண்டுகளுக்கு மேலாக திமுக கூட்டணியில் விடுதலை சிறுத்தை கட்சி இருந்து வருகிறது. கடந்த சட்டசபை தேர்தலில் விடுதலை சிறுத்தை கட்சி திமுக கூட்டணியில் போட்டியிட்டு ஆறு தொகுதிகளை பெற்றது. ஆறு தொகுதியில் நான்கு தொகுதிகளில் மட்டும் வெற்றி பெற்றது. நடைபெற்ற பாராளுமன்ற தொகுதியில் ஏறத்தாழ ஐந்து தொகுதிகள் கேட்டார். ஆனால் திமுக வழக்கம் போல இரண்டு தொகுதிகளை ஒதுக்கியது. இந்த முறை தனக்கு இருபது தொகுதிகள் வரை சட்டசபை தேர்தலில் கிடைக்கும் என்று திருமாவளவன் எதிர்பார்த்தார். ஆனால் கடந்த முறை கொடுத்த தொகுதிகளை விட இரண்டு தொகுதிகள் குறை குறைத்து திமுக வழங்க முன்வந்துள்ளது. கடந்த தேர்தலில் ஆறு தொகுதிகள் வழங்கப்பட்டது. நான்கு தொகுதிகளில்தான் வெற்றி பெற்றது. வெற்றி பெற்ற அந்த நான்கு தொகுதிகளை மட்டும் விடுதலை சிறுத்தை கட்சிக்கு ஒதுக்க திமுக முன்வந்துள்ளது. ஆனால் விடுதலை சிறுத்தை கட்சி இருபது தொகுதிகள் வரை எதிர்பார்த்தது. குறைந்தது பத்து தொகுதிகளாவது கிடைக்கும் என்று எதிர்பார்த்தது. ஆனால் தற்பொழுது நான்கு தொகுதிகள் தான் வழங்கப்படும் என்று திமுக தரப்பிலிருந்து கூறப்பட்டுள்ளது. இது விடுதலை சிறுத்தை கட்சி மூத்த தலைவர்கள் மத்தியில் ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. தற்பொழுது மதில் மேல் பூனையாக விடுதலை சிறுத்தை கட்சி உள்ளது. தமிழக வெற்றிக் கழக கூட்டணியில் விடுதலை சிறுத்தை கட்சி இணையலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. விடுதலை சிறுத்தை கட்சியின் மூத்த தலைவர்கள் ரகசிய பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார்கள் தமிழக வெற்றிக் கழக தலைவர்களோடு.